2004 தான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் பார்த்தாச்சு. போன வருஷம் ஆச்சு, வந்து போகணும், பைக் கொடுத்து போட்டு போகும் போக போக மாட்டாங்க, பின்னால் ஒரு கார் போக மாட்டாங்க. இருந்தாலும் எனக்காக பார்ப்பேன். என் மக்கள் என்னைக்கும் தான் நான் 30 வருஷம் பார்த்தேன். மெட்ராஸ் வந்து மெட்ராஸ் நினைச்சிட்டு அப்படியே பாம்பே கல்கத்தா ஓடுற ஆள் கிடையாது. மெட்ராஸ் நினைச்சு சுத்த வந்தேன். தமிழ்நாடு ஃபுல்லாக சுத்தியாச்சு. அதுதான் ஒரு மிகப்பெரிய பாக்கியம். என்னுடைய ஆசான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என் உயிர் உள்ளவரை அது மாறவே மாறாது. அரசியலில் என் ஆசான் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள், அதுவும் என் உயிர் உள்ளவரை. அந்த கொள்கையெல்லாம் நடித்து, ஆனா முறையா வந்து படம் எடுத்து இப்ப ரிலீஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த படத்தோடு நடிப்பேன். இது சிறப்பான திரைப்படம் செய்து அந்த குடும்பத்துக்கு வரவழைத்த அன்பு சகோதரர் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும்
அங்கனே இருங்க, நான் கூப்பிடுவோம் வாங்க.
அன்புக்குரிய பிரதாப் அவர்களுக்கும் அழகு அவர்களுக்கும் கணேசன் அவர்களுக்கும் குருவையா பூக்கடை குருவையா பூக்கடை அவர்களுக்கும் ரவிசன் அவர்களுக்கும் செல்லம் அவர்களுக்கும் பழனிசாமி அவர்களுக்கும் கே ராசா அவர்களுக்கும் அக்ஷய் அவர்களுக்கும் எம் ராஜா அவர்களுக்கும் முத்தியா அவர்களுக்கும் எம் ஆனந்தராஜன் முத்துராமன் சப்பானி ராமராஜன்.
சப்பானி ராமராஜன் பேர் சேர்த்துக்கிட்டேன்.
நம்ம
இருக்கட்டும்.
பரமபுரி
இந்த
அதனால என் பேர் எல்லாம் கொடுக்காங்க. பேர் விட்டுனா மன்னிச்சுக்கோங்க. நேரம் இல்லை, உச்சி வெயில் பாருங்க, மணி 1:30 ஆச்சு. உச்சி வெயில் உங்களுக்கு தெரியாம ஏன்னா அவர் வந்து ரொம்ப அன்பு கட்டளையா நான் போற வழியில மணப்பாறை என் ஃப்ரெண்டு கழிச்சிருவேன், அங்கே வந்து சாப்பிட்டேன். இல்லை அவர் வீட்டில் கொஞ்சமா தயிர் தந்தாங்க. அவங்களை கேட்டுக்கொண்டு ஏன்னா வந்து திருப்பி வர முடியாது. அதெல்லாம் பேருக்கு அவருடைய இதில் சாப்பிட்டாச்சு. சாப்பாடு விசேஷம் பார்க்க முடியல. அதனால அந்த பசியும் கொடுப்பாங்க, உச்சி வெயிலும் கொடுப்பாங்க. இப்போ வெயில் அடிப்பாங்க. மழை வந்துச்சுன்னா என்னப்பா இப்படி இப்படி பெய்ய ஊற்றி வெயில் வந்து ஐயோ மண்டையை பார்க்குதுங்க. யாரு பாப்பா கராட்டக்காரங்க இதெல்லாம் பொறுத்தே இருக்காது. எப்ப பண்ணது. அதனால உச்சி பார்க்குறீங்க, சந்தோஷப்படுறீங்கன்னா உங்களெல்லாம் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். நிலக்கோட்டை பகுதியை சேர்ந்த புங்கம்படி வர வச்சு.
எனக்கு பெர்மிஷன் எல்லாருக்கும் நான் மைக் மேலே போட்டவர் அனைவருக்கும் என் உளமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை இரு கரம் கூப்பி தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பா நான் அடுத்து ஒரு நடிக்க போற படத்துக்கு ஒரு படத்துக்கு வந்து பேர் ஒரு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது வந்து குடும்பத்தில் ஒருவன், உங்க குடும்பத்தில் ஒருவனா நான் என்னைக்கு இருப்பேன், என்னைக்கு மாறாது.